வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் நாட்டின் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலின் போது அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் நந்தூர்பார் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தான்வி சர்மா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் நாட்டின் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பலன்கள் அடித்தட்டு மக்களுக்கு சென்றடைந்துள்ளதாக கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் வாகனங்கள், நுகர்பொருட்கள், மின்னணு பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலின் போது அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வெளிமாநிலங்களில் பணிபுரியும் அம்மாநிலத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதனிடையே பீகார் சட்டப்பேரவைக்கு முதல் கட்டமாக அடுத்த மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி ஓரு தொகுதிகளில் வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெற்றது. பதினெட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். மனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை மறுநாள் கடைசி நாளாகும். குஜராத்தில் புதிதாக பதவியேற்ற அமைச்சர்கள் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். தந்தேரஸ் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி துணை முதலமைச்சர் திரு ஹர்ஷ் சங்வி, அமைச்சர்கள் திரு நரேஷ் பட்டேல், திரு ரிஷிகேஷ் பட்டேல், டாக்டர் பிரதிமான் வாஜா உள்ளிட்டோர் தங்களது துறைக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி பல்வேறு நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. ஜப்பானின் ஷிமானி பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்திய சமூகத்தினரும் ஒருங்கிணைந்து தீபாவளி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மியான்மரில் யாங்கோன் தேசிய அரங்கத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளும் ஒருங்கிணைந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் பங்கேற்றன. ஹங்கேரியின் புடாபெஸ்ட் இந்திய தூதரகம், ஃபிஜி நாட்டின் சுவா நகரம், துபாய் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் இந்திய வம்சாவளியினர் தீபாவளி கொண்டாடினர்.
மகாராஷ்டிரா மாநிலம் நந்தூர்பார் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், இருபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். அஸ்டம்பா புனித யாத்திரைக்கு சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வாகனத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்ததாகவும் பதினைந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தன்தேரஸ் பண்டிகை வட மாநிலங்களில் இன்று கொண்டாடப்பட்டது. தன்வந்திரி ஜெயந்தியாக கொண்டாடும் இந்நாளில் மக்கள் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை வாங்குவதற்கான உகந்த நாள் என்று கருதுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடற்பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை கேரள, கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்க கடற்பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும்.
இதனிடையே கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடுக்கி, கோட்டயம், பத்தினம்திட்டா மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. கேரளா, கர்நாடகா கடலோர பகுதியில் மீனவர்கள் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அந்த மையம் எச்சரித்துள்ளது. நெடுங்கண்டம் பகுதியில் ஏராளமான வீடுகளில் வெள்ள நீரால் சூழ்ந்துள்ளது. முல்லைப் பெரியாறு, கல்லாறு அணைகளிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.
சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் பயணிகள் உடனான நேரடி கலந்தாய்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சென்னை ரயில்வே கோட்டத்தின் கூடுதல் மேலாளர் திரு தேஜ் பிரதாப் சிங், இம்மாதம் எட்டாம் தேதி தொடங்கி பயணிகளிடம் நேரடியாக ரயில் சேவையை மேம்படுத்துவது குறித்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் பெறப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த ரயில் நிலையத்தில் உள்ள நடைமேடைகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், பயணிகளுக்கான கூடுதல் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். முதியோர், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோருக்கான வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அனைத்து நடைமேடைகளிலும் லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் வசதி செய்து தரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சென்னை நகரின் பாரம்பரிய சின்னமாக திகழும் எழும்பூர் ரயில் நிலையத்தை உலக அளவில் சிறந்த ரயில் நிலையமாக மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டு வருவதாகவும் திரு தேஜ் பிரதாப் சிங் தெரிவித்தார். பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை சம்பவத்திற்கு பிரிட்டன் அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பிரிட்டன் அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பங்களாதேஷில் ஜனநாயக அரசு மீண்டும் அமைவதற்கு அனைத்து ஆதரவும் அளிக்கப்போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு ஆலன் கேம்ப்பெல், பங்களாதேஷில் சிறுபான்மையினர் சுதந்திரமாக செயல்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மோசாம்பிக்கில் எண்ணெய் கப்பலின் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று இந்தியர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். எண்ணெய் கப்பலில் இருந்து துறைமுகத்திற்கு இவர்களை ஏற்றிச் சென்ற படகு விபத்துக்குள்ளானதாக மொசாம்பிக்கில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த படகில் பதினான்கு இந்திய தொழிலாளர்கள் இருந்ததாக தெரிகிறது. இதில் ஆறு தொழிலாளர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய ஐந்து தொழிலாளர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட காசாவுக்கு ஏழாயிரத்து இருநூறு டன் நிவாரணப் பொருட்களுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கப்பல் இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் நான்காயிரத்து அறுநூற்று எண்பது டன் உணவுப் பொருட்களும் இரண்டாயிரத்து நூற்று அறுபது டன் குளிர்காலத்திற்கான கூடார பொருட்கள் மற்றும் துணி வகைகளும் முன்னூற்று அறுபது டன் மருந்து பொருட்களும் அடங்கும். ஆபரேஷன் ஷிவால்ரஸ் நைட் என்று அழைக்கப்படும் இந்த நிவாரண உதவி திட்டம் மூலம் காசா மக்களுக்கு இந்த உதவி அளிக்கப்படுகிறது. மூச்சுத் திணறலை சரி செய்யும் நாபித்ரோமைசின் என்ற புதிய மருந்தை இந்திய விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளதாக அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மருத்துவ பயிலரங்கு ஒன்றை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், மூச்சுத் திணறல் பாதிப்பை சரி செய்வதோடு மட்டுமின்றி புற்றுநோய் சிகிச்சை மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் வகையில் நாபித்ரோமைசின் என்ற எதிர் உயிரி மருந்து செயல்படும் என்று தெரிவித்தார். அறிவியல் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான வலுவான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தான்வி சர்மா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பதினைந்து பதினொன்று, பதினைந்து ஒன்பது என்ற நேர் செட்களில் சீனாவின் லியூசி யாவை வென்றார். ஆசிய துடுப்பு படகு சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. வியட்நாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் மற்றும் நான்கு பேர் கொண்ட குழு பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கத்தை வென்றது. மற்றொரு எட்டு பேர் அடங்கிய ஆடவர் குழு பிரிவிலும் மகளிர் இரட்டையர் பிரிவிலும் வெள்ளிப் பதக்கத்தை இந்தியா வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் நாட்டின் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலின் போது அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் நந்தூர்பார் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தான்வி சர்மா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.